ஐயோ
பஞ்சாயத்து கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி. போன்ல கூப்பிட்டது படிச்ச தம்பி மாதிரி இருந்துச்சு, அதான் உடனே வந்துட்டேன்.
எது படிச்சவனுங்களா? உங்க கண்ணாடியை கழட்டிட்டு பாருங்க, இவனுங்க படிச்சவங்களா இல்ல பனடைங்களான்னு தெரியும்.
இந்தாப்பா தவசி, உன்னை எதுக்கு பஞ்சாயத்து கூப்பிட்டுருக்கோம்னு தெரியுமா?
நீங்க கேளுங்க, விசாரிங்க.
டேய், ஏற்கனவே அவனுக்கு உனக்கு வாங்கிய தவிர ஊரே நாரி கிடக்கு. டேய், நீ ஏன்டா அவன் பக்கத்துல நிக்கிறா? தள்ளி நில்றா.
ஏங்க ஒண்ணு சேரலாம் பார்த்தா விட மாட்டீங்க போல இருக்கே.
நீ ஒண்ணு கிழிக்க வேணாம், தள்ளி நில்லு முதல்ல. உன்னை எதுக்கு பஞ்சாயத்து கூப்பிட்டுருக்கோம்னு தெரியுமா? பஞ்சாயத்து சொம்ப காணோம், நாட்டாமையோட சொம்ப காணோம்.
பஞ்சாயத்துக்கு வந்தா பதில் சொல்றனா பாரு, இவன் சிரிச்சே மழுப்புறான் டோய்.
வெளியோட பல்லு உடைச்சிடுறேன் உன்னைய.
ஆனா ஆபீசர் கோபமாயிட்டாரு டோய், கோபமாயிட்டாரு.
கக்க போ.
அந்த சொம்பை நீ எடுத்தியா? பதில சொல்லுப்பா.
நிறுத்துங்க. இந்தியாவுல செம்பாடு எண்ணிக்கை 4,00,430. அதுல தமிழ்நாட்டுல 2,03,330. நம்ம மாவட்டத்துல மொத்தம் 430 செம்பு. நம்ம ஊர்ல மொத்தம் 72. அதுல வெங்கல செம்பு 10, வெள்ளி செம்பு 11, அதுல சில்வர் செம்பு 4, 2 நாட்டாம செம்பு, அதுல 1 ஓட்ட செம்பு.
ஏங்க நீங்க சொம்பு வித்தெல்லாம் கேட்கலங்க, என்னங்க கப்பித்தனமா பேசிட்டு இருக்கீங்க?
தலைவரே தலைவரே, இந்த ஆள் சொல்றத பார்த்தா செம்பு இவரு தான் எடுத்திருக்கணும். கொஞ்சம் நல்லா விசாரிங்க. ஆடங்கொன்னியா.
நிறுத்துறா. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. பாகிஸ்தான்ல பின்லாடன் எடுத்திருப்பான்னு நினைக்கிறேன். நீங்க மட்டும் எனக்கு ஒரு AK-47 ஹெலிகாப்டரும் கொடுங்க.
இவர் குடும்பத்தோட போய் செட்டில் ஆகிறதுக்கு தெரியாது அவன் பிளானு.
நிறுத்துறா, நிறுத்துறா. நான் கேட்டதை நீங்க கொடுங்க. நான் அங்க போய் பின்லாடன் பீஸ் பீஸா ஆக்கிட்டு நான் செம்போட வந்து உங்களை மீட் பண்றேன்.
ஏங்க அவர் செத்து 2 வருஷம் ஆச்சுங்க, எத்தனை வாட்டிங்க அவர் போய் கொல்லுவீங்க? பீத்தாளி பிக்காளித்தனமா பேசிட்டு இருக்கீங்க. போங்க, சாம்பளம் கொஞ்சம் கொடுப்பாங்க, அள்ளி ஆளுக்கு ஒரு பட்டையை போட்டுட்டு போங்கயா போங்க. ஓவரா போயிட்டோமோ.
சொம்பு கடிச்சிடுச்சு, சொம்பு கடிச்சிடுச்சு,
ஐயோ சொம்பு கிடைச்சிருச்சியா?
சொம்பு கடிச்சிடுச்சு, சொம்பு கடிச்சிடுச்சு.
ஆஹா, எப்படா திடீர்னு சொம்பு வந்துச்சு?
ஐயா சொம்பு கடிச்சிடுச்சு.
ஐயோ, எங்க மறந்து வச்சுன்னு தெரியலையே.
ஆமா சொம்பு எங்கடா இருந்துச்சு?
சொப்பக்கா வீட்டில்
சொப்பக்கா வீட்லயா? அங்க எப்படிடா போச்சு?
நேற்று ராத்திரி நாட்டாம சொம்ப மறந்து வச்சுட்டாராம்.
என்னது?
அந்த ஆள் இவ்வளோ வேலை பார்க்குறாரா? யோ நாட்டாமே, வாயா தனியா வா, நீயா வாயா.
சொப்பு வச்சுட்டு ஆப்பு.
நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷனா? செவரை குச்சது நீதானா? இது தெரியாம உன்னையெல்லாம் ஒரு பெரிய மனுஷன் நினைச்சேனே.
ஐயோ,
சொப்பு வீட்டுக்கு போனது தப்பு இல்லை, ஆனா வடை போயிடுச்சப்பு.
ஏனுங்கண்ணா, அந்த சொப்பன சுந்தர் ஃப்ரீயாக தானே இருக்கு. நம்ம டேக் அப் பண்ணி தூக்கிட்டோம்னா எப்படிங்க நம்ம மாஸ்டர் பிளானு? ஏனுங்கண்ணே அப்படியே ஊட்டிக்கு ரெண்டு டிக்கெட்டை போடுறது.
இந்த நாட்டம்ம தான் முக்கியமான குற்றவாளி. அந்த பில்லான பீஸ் பீஸ் ஆகலன்னு நினைச்சேன். இப்ப இவனை என்கிட்ட விடுங்க.
ஏங்க அவன் அடிக்கிற சாக்கில் பித்தளை சொம்ப நீங்க அடிக்கலாம் பாக்குறீங்களா? சொம்ப கொடு, சொம்ப கொடு. அக்காவை நீ பாத்துக்க, நாட்டாமே நான் பாத்துக்கிறேன். யோ சொப்பனி சுந்தரி வீட்டுல சொம்ப நீ வச்சுட்டு இதுல ஊடால ஐயோ வேற அம்மம்மா வேற. இன்னைக்கு நான் வைக்கிறேன்டா உனக்கு பொங்கல். என் அடியை யாரும் பார்த்தது இல்லைல்ல, இப்ப என்ன அடின்றத பாக்குறீங்க. இவெல்லாம் ஊருக்குள்ள ஒரு நாட்டாமே. இன்னைக்கு இவன் காலி. எல்லாம் ஒண்ணு கொடுங்கய்யா, அடிங்கய்யா.